மயிலாடுதுறை அருகே கிளியனூர் கிராமத்தில் குடிசை வீடு திடீரென தீப்பற்றி எரிந்து விபத்துக்குள்ளானது. பூம்புகார் எம்எல்ஏ நிவேதா முருகன் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிளியனூர் ஊராட்சி மேலத்தெருவில் பாஸ்கர் விஜயலதா தம்பதியினர் குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் நேற்றிரவு திடீரென இவர்களது குடிசை வீடு தீப்பற்றி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்த திமுக மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி நிதி உதவி மற்றும் நிவாரணம் வழங்கினார். அப்போது ஒன்றிய செயலாளர்கள் மங்கை சங்கர், அப்துல் மாலிக், தலைமை செயற்குழு உறுப்பினர் முத்து மகேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.